வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் வசிய மையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த மை மிகவும் சக்தி வாய்ந்த மையாகும். இந்த மையை நீங்கள் வைத்தால் உங்களுக்கு அனைத்துமே வசியமாகும். அதாவது நீங்கள் நினைத்தவரை வசியம் செய்யலாம். இதன் மூலம் அவர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இது ஜன வசியம் உண்டாகி உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற முடியும். செல்வ வசியமும் தரக்கூடிய மையாகும். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த மையை எப்படி நாம் முறைப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக நாம் பார்ப்போம். நம் மக்கள் அனைவருமே பயன்படுத்தும் வகையில்தான் பல்வேறு அரிய தெய்வத்தன்மை மிகுந்த கலைகளை கண்டுபிடித்தனர் நமது சித்தர் பெருமக்கள். அதில் ஒன்றுதான் இந்த மந்திரங்கள் தந்திரங்கள் பயன்படுத்தி செய்யப்படும் வசிய கலையாகும். அதில் ஒன்றுதான் மந்திர தந்திரங்களை பயன்படுத்தி செய்யப்படும் இந்த வசிய கலையாகும். இதில் வசிய மூலிகை, வசிய மை, வசிய எந்திரம் என்று பல வகைகள் உள்ளது. அதில் ஒன்றுதான் இந்த வசிய மை ஆகும். இந்த வசிய முறையால் நமக்கும் பிறருக்கும் நன்மை ஏற்படும் வகையில் செயல்பட்டால் மட்டுமே நமக்கு சித்தர்களின் அருளாசி கிட்டும். தீய எண்ணங்களோடு இவற்றை நாம் செய்தால் அதே சித்தர்களின் சாபங்களுக்கு நாம் ஆளாவோம். இப்போது நாம் வசிய மையை எப்படி தயாரிக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு சிறிது பச்சை கற்பூரம், சுத்தமான சந்தன அத்தர், சிறிதளவு புனுகு, சிறிதளவு சுத்தமான கஸ்தூரி மற்றும் இதனுடன் நாம் வடகிழக்கு செல்லும் தொட்டாச்சினுங்கியின் வேர் நமக்கு தேவைப்படும். இந்த வேர் எப்படி எடுக்க வேண்டும் என்றால் நாம் காப்பு கட்டி பூஜை செய்து முறைப்படி எடுக்க வேண்டும். அதுவும் எப்படி எடுக்க வேண்டும் என்று சொல்கின்றேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். எந்த ஒரு மூலிகையை நாம் எடுப்பதாக இருந்தாலும் அந்த மூலிகை எடுப்பதற்கு முந்தைய நாளே அந்த மூலிகை இருக்கும் இடத்தை நாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு சிறிது மஞ்சள் தண்ணீரை தெளித்துவிட்டு நாம் வந்துவிட வேண்டும். மூலிகைகளை எடுப்பதற்கு சரியான நாள் ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகும். எனவே நீங்கள் சனிக்கிழமை அன்றே அந்த செடி இருக்கும் இடத்தைக்கு சென்று சுத்தம் செய்து சிறிது தண்ணீரில் மஞ்சள் கலந்து தெளித்துவிட்டு வந்துவிடுங்கள். பிறகு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டும். அல்லது சூரியன் உதயத்திற்கு முன்பு எடுக்க வேண்டும். நாம் வசியம் செய்வதற்கு எடுக்கக்கூடிய வேர்கள் வடக்கு திசை போகும் வேர்களாக இருக்க வேண்டும். செடியின் வேரை எடுக்கும் பொழுது நாம் அதற்கு பூஜை செய்ய வேண்டும். முதலில் நாம் செய்ய வேண்டியது, ஒரு வெள்ளை நிறமுள்ள நூலில் மஞ்சள் தடவி பின்பு அதில் ஒரு விரல் மஞ்சள் கோர்த்து தாலி கட்டுவது போல் அந்த வடக்கு திசை போகும் வேருக்கு நாம் கட்ட வேண்டும். செடியின் வேரை எடுக்கும் பொழுது நாம் அதற்கு பூஜை செய்ய வேண்டும். ஒரு வாழை இலையை வெறுத்து அதில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், சூடம், பக்தி, சாம்பிராணி, நிவேதனமாக அவுள் அல்லது பொரிக்கடலையை வை வைத்துவிட வேண்டும். பிறகு தேங்காய் உடைத்து விநாயகரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு சாப நிவர்த்தி மந்திரம் சொல்ல வேண்டும். சாப நிவர்த்தி மந்திரம் என்னவென்றால், ஓம் சர்வ மூலிகையே உன் சாபம் நசிமசி, பரமசிவன் சாபம் நசிமசி, பார்வதி சாபம் நசிமசி, அகஸ்திய சாபம் நசிமசி, சப்த ரிஷிகளின் சாபம் நசிமசி, கோடான கோடி ஜீவராசிகளின் சாபம் நசிமசி, ஏனையோர் சாபம் நசிமசி, சகலமும் எனக்கு வசி வசி வசியமாக ஸ்வாஹா. ஓம் மூலி சர்வ மூலி உன் உயிர் உன் உடலில் நிற்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் முப்பத்தி மூன்று முறை கூறிய பிறகு தேங்காயை உடைத்து எந்தவித இரும்பால் ஆகிய ஆயுதம் மற்றும் நகங்கள் படாமல் ஆணிவேர் அறாமல் தோண்டி எடுக்க வேண்டும். இப்படி எடுத்துக்கொண்டு வந்த வேரினை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து தீபம் தூபம் காண்பித்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த வேரினை அப்படியே விட்டு வெயிலின் நிழலில் உலர்த்த காய்ந்துவிடும். பிறகு இதனுடன் பச்சை கற்பூரம் சேர்த்து எரித்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த சாம்பலுடன் சிறிது சுத்தமான அத்தர், புனுகு, கஸ்தூரி, நல்லெண்ணெய் இவற்றை கலந்து ஒரு வெள்ளி டப்பாவில் பத்திரமாக இந்த மையை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் வெளியே யாராவது முக்கியமான நபர்களை சந்திக்க செல்லும் பொழுது உங்களுக்கு காரிய வெற்றிகள் ஏற்பட வேண்டும் என்றால் இந்த மையை நீங்கள் நெற்றி பொட்டில் சிறிதளவு வைத்து கொண்டு செல்லலாம். இதனால் உங்களுக்கு ஜனவசியம், ராஜவசியம் ஏற்படும். அதோடு இந்த மையை நீங்கள் தினமும் உங்கள் நெற்றியில் வைத்து கொண்டு செல்லும் பொழுது உங்களுடைய பேச்சினை அனைவரும் கேட்பார்கள். கணவன் மனைவியர் இந்த மையை வைக்கும் பொழுது கணவர் அல்லது மனைவி நிச்சயம் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்கள் விரும்பியவரை நீங்கள் பார்க்க செல்கின்றீர்கள் என்றால் இந்த மையை நீங்கள் வைத்து செல்லும் பொழுது அவர்கள் உங்களுக்கு வசியமாவார்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த மையை வைத்து செல்லும் பொழுது உங்களுக்கு பல திசைகளில் இருந்து வாடிக்கையாளர்களின் வருகை அதிகரிக்கும்.
இதனால் உங்களுக்கு ஜன வசியம் அதிகமாகி உங்களுக்கு பண வரவு அதிகமாகி செல்வ வசியமும் இந்த மை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்படி உங்களுக்கு பல வகையான நன்மைகளை தரக்கூடிய மைதான் இந்த மை. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.